ஐயா, நானும் என் மனைவியும் ஒரு கோயிலில் பணிபுரிந்து கொண்டிருக்கின்றோம்.
ம் ம்
எனக்கு ஒரு பிள்ளை, ஆண் பிள்ளை. அவனுக்காக ஒரு வேலைக்கு ஏற்பாடு செய்திருக்கின்றோம்.
ம்.
அது கிடைக்குமா என்னவென்று ஐயாவிடம் கேட்பதற்காக இங்கே வந்திருக்கின்றேன்.
பையனோட பேர் ராசி
விஜயகுமார்.
நட்சத்திரம்
அது பார்க்கல, தெரியாது.
தெரியாதா? வயது?
வயது 26, 27.
கல்யாணம் முடிஞ்சு.
கல்யாணம் ஆயிடுச்சு, பசங்க இருக்கு.
சரி சரி. என்ன வேலைக்கு?
நெய்வேலியில் வேலை, பழுப்பு நிலக்கரி கம்பெனியில்.
ம், கவர்மெண்ட்டுக்கு. சரி சரி.
ஆமாம் சார்.
யாரையும் துட்டுக்கிட்டு கொடுக்க போகிறீங்களா என்ன எவ்வளோன்னு கேட்டேன்.
ஆமாய்யா, ஆமாய்யா.
அகத்தீசாய நமக. என்ன?
அவன் பெயரில் வெற்றி என்னும் அற்புதமான நிலை கலந்து திருக்குமரனுடைய நாமத்தையும் தாங்கி நிற்கும் ஆற்றல் அது சிவமகா வாலைச்சித்தனுடைய இயல்பு நிலை இயற்பெயரோடு கலந்த ஆற்றல். அந்நாமம் கொண்டவன் அவன் நாமம் கொண்டவனை கொண்டு இவனால் இவனை இயக்குகின்ற, இவனால் இவனை இயக்குகின்ற பிரபஞ்ச மகா சபை நோக்கி, பிரபஞ்ச மகா சபை நோக்கி சஷ்டி பெருநாள் அன்று பயணம் மேற்கொண்டு அப்பூஜையை கண்டுகளித்து அப்பூஜைதனில் கலந்திருந்து ஆற்றலாக சற்சங்க நிகழ்வில் கலந்து இப்பிரபஞ்ச மகாசபை ஆற்றல் கொண்ட சபை என்ற நல் நம்பிக்கை நிலையோடு வலம் வருகின்ற பொழுது அங்கிருந்து பெறப்படும் திருநீற்று சாம்பல் தனை தன்னகம் தன் சரீரத்தோடு கலந்தாற்போல் வைத்து தன் சரீரத்தில் ஓரிடத்தில் அதனை ஒரு காகிதத்தில் மடித்து தன் சரீரத்தோடு உன் மகனை அதனை வைத்து வலம் வரச் செய்கின்ற பொழுது காரியம் வெற்றியடையும் என்று அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
வணக்கம்.
அவர் கூட அவருக்கு.